அண்ணாவுக்கு ஐம்பது ரூபா, இவங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா. அவ்வளோ.
கலைஞருக்கு அப்போ
கலைஞரெல்லாம் இப்போ எங்கேயோ கேடர்லாம் இப்போ நாற்பதாவது ஐம்பதாவது ரேங்க்கில் இருந்தார், அவ்வளோதான்.
இந்த இந்த கட்டணம் கொடுத்து வர வைக்க வேண்டிய தலைவர்கள் பட்டியலில் கலைஞர் இல்லை.
இல்லை இல்லை எல்லாருக்குமே கட்டணம் கொடுத்தா தான் வருவான். எல்லாருமே ஒன்றும் இல்லாதவங்க தானே. இப்போ அவங்க பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஏதோ ஒரு ரேட்டு வச்சுருப்பாங்க. அப்படி தான் கலைஞர்லாம் வந்து ரொம்ப லேட்டாக உள்ளே வந்தவர் தானே, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
சரிங்க.
அதனால் வந்து இந்த கூட்டம் நடத்திட்டு இவங்க போயிடுவாங்க. நாங்கள் வந்து அந்த கூட்டத்துக்கு போயிட்டு எல்லாம் முடிச்சுக்கிட்டு வந்தோம்னா, அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து ஒரு ஒரு பயிற்சி களம் மாதிரி மாணவர்களுக்கு, திமுக மாணவர்களுக்கு. அண்ணா மாதத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக சிதம்பரம் வருவார்.
மாதம் ஒரு முறை கண்டிப்பாக வந்துடுவார்.
வருவார். அங்கே வந்து எழிலகம்னு எங்கள் வீட்டுக்கு எதிரிலேயே எழிலகம்னு ஒரு பில்டிங் உண்டு. அதில் எஸ்டி சோமசுந்தரம் வந்து ரூம் எடுத்து தங்கி படித்தார். அந்த ரூமுக்கு அண்ணா வந்துடுவார்.
அங்கே தங்கிவார்.
ஆமாம், தங்க வந்துடுவார். அவருக்கு நான் வந்து என்னுடைய வேலை என்ன, இப்போ நான் எட்டாவது ஏழாவது எட்டாவது படிக்கிற போதே இந்த பொடி வாங்கி தர்றது, டீ வாங்கி தர்றது, இதெல்லாம் பண்ணும். ஒரு தடவை எட்டாவது படிக்கும்போது ஒன்று கேட்டார், ஒன்று ஒரு ஒன்று ஒரு ஐம்பது பேர் அடிக்க வராங்க, நீ அவங்கள அடிக்கக்கூடாது, ஜெயிச்சிடணும், என்ன பண்ணுவேன்னாரு. எனக்கு ஐம்பது பேர் அடிக்க வந்தால் நான் என்ன பண்ணேன், அடி தான் வாங்க முடியும், ஜெயிக்க எப்படி ஜெயிக்க முடியும், முடியாது. அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை, உன் பக்கத்தில் நூறு பேரை நிறுத்திக்கிட்டோன்னா ஐம்பது பேர் தோற்று ஓடிடுவான்ட்டார். ஸ்ட்ரென்த்தை அதிகமாக்கணும், அதுதான் பாலிசி. திமுகவினுடைய பாலிசி அதுதான், ஸ்ட்ரென்த்தை அதிகமாக்கணும். அது மேடையில் சொல்கிற போதே சொல்லுவார், நீங்கள் ம் போதும்.
அடிக்கவோ ஆயுதமோ தேவையில்லை, ஸ்ட்ரென்த் அதிகமானாவே போதும்.
அதுக்கு என்ன மேடையிலே சொல்லுவார், நீங்கள் எந்த அளவுக்கு என்னுடைய கரத்தை வலுப்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு நான் டெல்லி ஒரு போராடுவேன்பார் அண்ணா. அண்ணா வந்து முதல்ல ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுலேயே என்ன பண்ணிட்டாருன்னா, ஐம்பத்தி ரெண்டில் தி கம்யூனிஸ்ட் வலுவாக இருந்த நேரம்,
காங்கிரஸுக்கு மாற்று கம்யூனிஸ்ட் தான் வலுவாக இருந்தது.
ஆமாம் அப்படி இருந்த நேரம். அப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் ரொம்ப அருமையாக நாங்கள் திராவிட கம்யூனிஸ்டுகள்ன்ட்டார். கம்யூனிஸ்ட் அவுட்டு, திராவிடத்துக்கு ஏற்ற கம்யூனிஸ்டுகள் நாங்கள். நாங்கள் ஒன்றும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வேணான்னு சொல்கிறவங்கள, ஆனால் ஒரிஜினலாக அப்படின்ன உடனே உடனே நம்மால் நம்ம பக்கம் வந்துட்டோம்.
இடதுசாரி சிந்தனை உள்ளவங்க எல்லாமே திமுக பக்கம் வந்துட்டாங்க.
ஆமாம், அப்படி தான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கடைசி வரைக்குமே. இப்போ வரைக்கும் நீங்கள் தி திமுகவினுடைய கொள்கையிலே கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தானே, அதில் உள்ளது தானே, அது எதுவும் தவிர்க்க முடியாது. இதுதான்
அது அண்ணா ஆரம்பத்திலே துவக்கி வச்சிட்டார்.
அண்ணா அப்படி தான் பண்ணார். அண்ணா வந்து டாக்டிக்ஸாக பல விஷயங்களை முதல்லேருந்து பண்ணார். கட்சியில் வந்து யார் வேலையும் நடவடிக்கை எடுக்க ஒத்துக்க மாட்டார். அதுக்காக கட்சியில் நடவடிக்கை குழுன்னு நான் என் வி நடராஜனை போட்டு வச்சுருப்பாங்க. என் வி நடராஜன் அவர் தான் இருப்பார்.
எந்த நடராஜ்? என் வி நடராஜன்.
அவருக்கு என்ன வேலைன்னா யாரையும் நீக்கிற வேலையெல்லாம் கிடையாது. போய் பிரச்சனை என்னான்னு பார்த்து சமாதானம் பண்ணி சரி பண்ணிட்டு வர்றது தான் ஒரு வேலை.
அண்ணா எழுதுகிற போதே என்ன சொல்கிறார், பத்து பதினொன்றாக வேண்டுமே தவிர பத்து ஒம்போதாக நான் ஒரு காலம் உருப்பட மாட்டேன்னுவார். அதான் அண்ணாவனுடைய கொள்கை. அப்படி அண்ணாவனுடைய எழுத்து. அதான் இன்னும் சொல்லப்போனால் திராவிட நாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரும், போட் மெயிலில் தான் வரும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் இவர் தான் அன்பழகன் அப்பா தான் ஏஜென்ட்டு.
முகவர்.
ஆமாம், அவர் வந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு முந்நூறு நானூறு பசங்க ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு மணிக்கு நிற்பாங்க, பத்திரிக்கை வந்ததும் வாங்கி படிக்கிறதுக்கு.
அதிகாலை ஒரு மணி.
இந்த போட் மெயில் வந்து நிற்பாங்க. ஏன்டா அண்ணாமலை யூனிவர்சிட்டியும் ரயில்வே ஸ்டேஷனும் ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும் ஏறக்குறைய, பக்கத்தில் பக்கத்தில் அப்படி வந்துடுவாங்க. அது மாதிரி அண்ணா வந்து ஒரு இதுவாக பண்ணாலும், எது மேடை ஏறினாலும் சரி, எழுதினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவர் ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி தான் எங்களுக்கு. பெரிய உலக விஷயங்களை அப்போ இப்போவே கூட எங்களால் முடியல, அவர் பல விஷயங்களை அன்னைக்கு பத்திரிகையில் கொண்டாந்து கொடுத்துடுவார். அதே மாதிரி வந்து அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை நாசுக்காக சொல்லுவார். மன்னன் கரமும் மக்கள் கரமும்னு பிரெஞ்சு புரட்சி எடுத்து ஏழைகள் கொதிச்சு எழுந்தால் என்ன ஆகுன்றதை அதில் சொல்கிறார். அது பிரெஞ்சு புரட்சியில்
பிரெஞ்சு புரட்சியில் எப்படி நடந்ததுங்கிறது
ம மக்கள் கரமும் மன்னன் சிரமம்ன்ற கட்டுரை, தொடர் கட்டுரை, அது புக்காகவே வந்திருக்கு, அது எழுதுவார். அது மாதிரி அவர் வந்து நாட்டு நிலைமைகளை எல்லாத்தையும் உலக நிலைமைகளை எடுத்து அது ஒரு பல்கலைக்கழகமாகவே இருந்தது திராவிட நாடு நாள்.
திராவிட நாடு இதழ்ங்க.
அவர் அவ்வளவு இன்ஃபர்மேஷன் எப்படி கேதர் பண்ணுறாருன்னு பெரிய விஷயமா இருக்கும். அதெல்லாம் எடுத்து கொடுப்பார் அவருடைய எழுத்துக்கும். இதை விட என்னன்னா அவர் எல்லா இடத்தையும் டச் பண்ண பிற்பாடு ரொம்ப நாளைக்கு பிறகு தான் எனக்கு என் மனசுலேயே பட்டது, இந்த என்ன பேசினாலும் எழுதினாலும் சேரிக்குள்ளே போய் மேட்ரு சேரலை,
ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு இந்த செய்தி போய் சேரல.
மேட்ரு சேராது. ஏன்டா அவங்க கூட்டத்துக்கும் வரமாட்டான், படிக்கவும் மாட்டான், அப்போ எப்படி போய் சேரும்? அதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு நாடகங்கள் மூலம், கூத்து மூலம், அது மூலம் இது மூலம் பண்ணி பார்த்தாரு. அதோடு வந்து அன்னைக்கு நிலைமையில் அவர் தேர்ந்தெடுத்தது எம்ஜிஆரை தான். இவரை எப்படியாவது பிடிச்சி உள்ளே போட்டுருவணும்னு அவர் நினச்சார்.
ஓ ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் மத்தியில் செல்வாக்குள்ள நபராக இருக்கிற எம்ஜிஆரை நம்ம
நினச்சி என் இது இல்லை எந்த துறை சினிமா தான் போய் சேருன்றது அவர் வந்துடுச்சு.
திட்டமிட்டு முடிச்சோம்.
திட்டமிட்டு வந்த பிறகு அதுக்கு டிவி நாராயண நடிகமணி டிவி நாராயணசாமி, அவர் வந்து மூத்த நடிகர், திமுக வளர்த்தவர்களை மெயினாக இருந்தவர் கேஆர் ராமசாமி, டிவி நாராயணசாமி, கே இவங்கெல்லாம் தான் மெயின். வளையாபதி முத்துகிருஷ்ணன் இவங்கெல்லாம் தான் மெயினாக இருந்தவங்க. அவங்கள வந்து டிவி நாராயணசாமி தான் அவரை கொண்டாடுறாரு.
எம்ஜிஆர்
அண்ணாகிட்ட அண்ணாகிட்ட கொண்டாந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஐம்பத்தி ரெண்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணி அவரை வந்து உள்ள, அப்போ தான் அண்ணா சொல்கிறாரு, இந்த கனி யாருடைய மடியில் விழுமோ என்று பா ஏங்கிக் கொண்டிருந்தேன், அது என்னுடைய மடியிலே விழுந்தது, எடுத்து என்னுடைய இதயத்திலே வைத்து கொண்டேன், அது இதயக்கனி என்னார். உண்மையாதான்.
ஐம்பத்தி ரெண்டுல அண்ணா சொன்னது இதுங்க.
ஆமாம், ஏன்னா மேட்டர் போய் சேரணும் இல்லைங்களா? இப்போ நம்ம வந்து மேட்டர் சொல்கிறது, இப்போ ஏன் விஜய் ஏன் தேடுறோம்? அவங்ககிட்ட சொன்னால் மேட்ரு போய் சேரும், நாம் சொல்லி எத்தனை பேர்கிட்ட போய் சேரும்? அதுதான் விஷயமே இதில்.
அதனால்
இதில் யார் உயர்ந்தவங்க யார் புத்திசாலிங்களாம் பார்க்கக்கூடாது. செய்தி யார் மூலமாக போய்
செய்தி போகணும்ல. அந்த அதாவது பல துறைகளை வச்சுருந்தார் அவர். ஒருத்தர் வந்து பத்திரிக்கை நடத்தணும்னா நடத்து, கூட்டம் போறியா போ, ஒன்றுமே கண்ட்ரோல்லாம் கிடையாது, கொள்கைக்கும் புறம்பாக போகக்கூடாது. சிவாஜி கணேசன் ஒருத்தர் ஐம்பத்தி ரெண்டில் என்ன பண்ணார், இந்த இது பராசக்தி படம் வந்த ஒரு படம் திருப்பதிக்கு போனார். அது வெளி ரகசியமாக போயிட்டு வந்தார். ஒரு பத்து நாள் கழிச்சு வெளியில் வந்துருச்சு. வந்ததும் கட்சி விட்டு நீக்க சொல்லிட்டார்.
அண்ணா.
என்னென்னா ராயபுரம் கூட்டத்தில் அவர் அண்ணா என்ன சொன்னாருன்னா, வந்து நாம் வந்து நம்முடைய கொள்கை வந்து பெரியாருடைய கொள்கைகள் தான், இரண்டும் இரட்டை குழல் துப்பாக்கி, ஜாதி ஒழியணும், மதம் ஒழியணும், கடவுள் ஒழியணும், காந்தி ஒழியணும், காங்கிரஸ் ஒழியணும், இதுதான் பெரியாருடைய கொள்கை. இந்த ஐந்தும் அப்படியே நம்முடைய கொள்கை. அப்படின்ற போது இவர் கோயிலுக்கு போயிட்டு வந்தது வந்து நீக்க சொல்லிட்டார். அப்படி தான் அண்ணா இல்லை, அண்ணா ஒன்று அண்ணா மாதிரி கடைசி வரைக்கும் இன்னும் வேடிக்கை என்னென்னா, அறுபத்தி ஒம்பதில் அவர் இறக்கிறதுக்கு முதல் நாள் அவருடைய மகனை பரிமளத்துக்கு, பரிமளம் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவர்கிட்ட கூப்பிட்டு என்ன சொன்னாராம், பரி நான் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நீ வந்து ஏதாச்சும் இந்த ஆச்சார அனுஷ்டானம் எதாவது பண்ணிட போகிறாங்க, என்னை திராவிடவனாவே ம இது பண்ணுறதுக்கு பார்த்துக்கோ, வேறு ஒன்றும் தப்பு தாண்டா நடந்துட போகுது, ஏன்னா அவங்கெல்லாம் ராமம் போட்டுருவாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது அடையாளம் அதெல்லாம் இல்லாமல் அதிலெல்லாம் கரெக்டாக இருந்தார் அண்ணா, ஒன்றும் சொல்ல முடியாது.
சரிங்க, சமூக அடையாளத்தை கொண்டு வந்துடுவாங்க. அது மாதிரி தான் நடத்துங்க.
அது மாதிரி தான் நடந்தது, அப்படி தான் பண்ணாங்க. அதனால் இந்த இயக்கத்தில் வந்ததில் நமக்கு வந்து என்னென்னா,
சிவாஜி கணேசனை கட்சி விட்டு நீக்கிறாங்க ஐம்பத்தி ரெண்டு.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு பிறகு தான் எம்ஜிஆர் உள்ள என்ட்ரி கொண்டு வரும்.
இல்லை ரெண்டு பேரும் எம்ஜிஆர் அப்போ வந்துட்டார் வந்துட்டார் சிவாஜி எம்ஜிஆர் எல்லாருமே இருக்காங்க.
அப்பயே
அப்போ இருக்கிற போது தான் இதுக்கு போனதும் நீக்கிட்டார். அது ஆமாம் நீக்கிட்டாங்க.
சிவாஜி நீக்கிறார்.
எஸ்எஸ்ஆர்லாம் பெரிய தொண்டு, எஸ்ஆர் எஸ்எஸ் ராஜேந்திரன்லாம் எஸ்எஸ் ராஜேந்திரன்லாம் அண்ணாவுக்காகவே வாழ்ந்தவர். கே ஆர் ராமசாமி சம் சம்பாதிக்கிறது போகிறது வர்றது எல்லாமே அவர் கொண்டாந்து கொடுத்தார் பூரா. அவருடைய காரை கொடுப்பார், உழைப்பை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார், என்ன இல்லையோ அண்ணாவுக்கு. ஒரு தடவை கே ஆர் ராமசாமி உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் படுத்தோம், நானும் எஸ் டி சோமசுந்தரமும் போய் பார்த்தோம். அவர் அப்போ கேட்குறார், அவர் இந்த நோயை அண்ணா எப்படி தாங்கினாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்டா அவருக்கு கேன்சர் வந்துச்சு, இது எப்படி அண்ணா தாங்கினாருன்னு எனக்கு அதுதான் நான் நினைக்கிறேன் அப்படின்றார். அப்போ அந்த அளவுக்கு அவர் இது பண்ணார். அதனால் அந்த இயக்கத்தில் அப்படின்னா அதே உணர்வில் நம்ம வந்துட்டோம். இப்போ வந்து என்னன்னா அறுபத்தி ஒம்போதில் அண்ணா வந்து இயக்கத்தை விடுற போது அதுக்கு பிறகு ஒரு பெரிய சூழ்ச்சி நடந்தது. கருணாநிதி என்ன பண்ணாருன்னா இந்த இயக்கத்தை கபலீகரம் பண்ணிட்டார் கொஞ்சம் கொஞ்சமாக. முதல்ல சம்பத் வெளியேறதுக்கு காரணமே கருணாநிதி தான்.
சம்பத்து மிக முக்கியமான பொறுப்பில்
சம்பத் வந்து ரொம்ப நேர்மையானவர், ரொம்ப இது எனக்கு ரொம்ப வேண்டியவர். இப்போ இன்னும் சொல்லப்போனால் இப்போ எங்களுக்கு சொந்தக்காரரே அவங்க குடும்பமெல்லாம் அது வேற. ஆனால் வந்து அப்போ வந்து அவருடைய தம்பி கஜராஜன் என் கூட படித்தான் அண்ணாமலையில்.
இவங்க சம்பத்தை வந்து
ஆமாம், எங்களோட இருந்தவர். அவரை கெடுத்து அழைச்சிட்டு போனதுன்றது கண்ணதாசன் ஒன்று, நெடுமாறன் ஒன்று, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் தான் கெடுத்தாங்க. அதை தவிர அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கண்ணதாசனுக்கோ நெடுமாறனுக்கோ இந்த கடவுள் மறுப்பு கொள்கையில் இது கிடையாது, உடன்பாடு கிடையாது. உடன்பாடு இல்லாதவன் உள்ளே வர்றபோது நேரம் பார்த்து கவுத்துடுறான். இதுதான் விஷயம். இப்போ சில பேர் தேக்காவில் இருப்பான், கடைசி காலத்தில் பொட்டு வச்சுட்டு கோயிலுக்கு போவான். என்னன்னா முழுசாக தெரிஞ்சு அவன் வந்து அதில் இருந்தான்னா அவன் கோயிலுக்கு போக மாட்டான் சாகுற வரைக்கும்.
தேவை இருக்க
அரைக்குறையாக இருக்கிறவன் வேறு வழியில் க கடைசி நேரம் கடவுளையாச்சும் கும்பிடுவோன்னு நினைக்கிறான். அப்படி வ வர அந்த அது மாதிரி தான் போகிறது.
அந்த எண்ணத்தில் வந்தவங்க இவங்க.
அதில் வந்து ஆச்சுங்களா, அண்ணா வந்து ஆட்சி பீடத்துக்கு அமர்ந்த பிற்பாடு இதில் அறுபத்தேழில் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம சென்னையில் ஹபீபுல்லா ரோட்டில் எஸ்டிஎஸ் திருமண மண்டபம்னு ஒன்று இருக்குது.
இவங்க ரெண்டு பேரும் தான் கஜராஜன் அழைச்சிட்டு போயிடறான்.
அதில் ப்ரெஸ் மீட் போட்டார். ஆல் இண்டியா லெவலில் நிறைய ஒரு ஐநூறு பேருக்கு மேலே வந்திருந்தாங்க.
அன்னைக்கே ஐநூறு பேருங்க.
வந்தாங்க எல்லாம். ஏன்ட்டா புதுசாக ஒரு இயக்கம், விடுதலை விடுமுறை ஒரு இயக்கம் இன்றைக்கி வந்து ஆட்சி பீடத்துக்கு வருதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு பெரிய விஷயம் இல்லையா? எல்லாம் வந்துட்டான்.
காங்கிரஸ் அல்லாத அமைப்பு
வந்து எல்லாரும் வந்து பல கேள்விகளை கேட்குறான். கேட்டபோது அவர் ஒருத்தன் கேட்டான், நீங்கள் பதினெட்டு வருஷத்தில் ஆட்சிக்கு வந்துட்டீங்களேன்னு, நீங்கள் சொல்கிற தப்பு
திமுக ஆரம்பிக்கப்பட்டு பதினெட்டு ஆண்டுகள்
வந்துட்டீங்கன்னு, நீங்கள் சொல்கிற தப்பு, நான் அறுபது வருஷத்தில் ஆட்சிக்கு வந்தவன்றார். அறுபது வருஷம் உழைப்பினுடைய தொடர்ச்சி தான் நான், பதினெட்டு வருஷம் அல்ல அப்படின்னு
என்னுடைய தலைமையில் தோன்றிய பதினெட்டு வருடம் அல்லங்கிறார்.
அல்ல. இதே கருணாநிதிட்ட இந்த கேள்வி கேட்டிருந்தா, நான் தான் எல்லாமே பண்ணேன், அது அது புறாவுமே நான் தான், என்னால் தான் வந்ததும்பார். கருணாநிதிக்கு அவருக்கு உள்ள வித்தியாசம்.
அண்ணா அறுபதுன்னு சொன்னது யாரை துவக்கமாக சொல்றாருங்க?
ஆ
அண்ணா அறுபதுன்னு சொன்னது யாரை துவக்கமாக வச்சு?
துவக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் துவங்கினாங்களா, அதுலேருந்து ஆரம்பிக்கிறார்
அதனுடைய வளர்ச்சி தான் இது.
இது. ஆமாம், அன்னைக்கு விதை போட்டாங்க, அதில் இருந்தா அப்பா இல்லாமல் நீ வந்து நீங்கள் பிறந்தீங்களா, அப்படி தானே வரும், அதனால் அப்படிலேருந்து வருது அப்படின்னாரு. அது மாதிரி சொன்னார். அப்புறம் கடைசியாக என்ன சொன்னாருன்னா, என்னுடைய ஆட்சியில் வந்து எந்த தவறும் நடக்கக்கூடாது, நான் ஆட்சி பீடத்துக்கு வருவோன்னு நினச்சி நிற்கலை, ஒரு பவர்ஃபுல் அப்போசிஷனாக இருக்கணும்னு தான் நினச்சேன். இதை தூக்கி என் தலையில் வச்சுட்டாங்க, எனக்கு பயமாக இருக்குது. என்னுடைய ஆட்சியில் எந்த தவறும் நடக்கக்கூடாது, நடந்ததுன்னா உடனே எனக்கு சொல்லுங்கள், ஒரு நாள் அதை நான் நீக்கிடுறேன், நிற்கலைன்னா நீங்கள் மீடியாவில் கொண்டு வாங்க அப்படின்னு அந்த எஸ்டிஎஸ் திருமண மண்டபத்தில் கேட்டார். இதுதான் அண்ணா.
பொறுப்பாளர்கிட்ட சொல்ற.
ஆச்சா. அதே மாதிரி க முதலமைச்சர் ஆனதும் கூட அவருடைய காரிடாருக்கு எவனும் பெரிய பணக்காரர்களோ பெரிய வியாபாரிகளோ வர்றதை ஒத்துக்கிறது இல்லை, வர சேர்க்க மாட்டார் அவர். அப்படியெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா,
அப்போ அமைச்சரவை அமைக்கப்பட்டதனுடைய சிஸ்டம் எப்படி முடிவு பண்றாருங்க?
ஆமாம்,
யார் யாருக்கு என்ன
அவர் வந்து எல்லாரும் எல்லா எல்லா செக்ஷனும் இருக்கணும்னு அமைச்சார். யார் யார் வச்சாருன்னா, நாவலர் நெடுஞ்செழியன், மதியழகன், கருணாநிதி, சாதிக் பாட்ஷா, முத்துசாமி, அப்புறம் முத்துசாமி, மாதவன், அது மாதிரி எட்டு பேர் தான் அமைச்சது
போதும், அந்த அளவுக்கே போதுமானது. துறைகளை அதை பிரிச்சிடறாரு.
ஆச்சுங்களா. கேண்டிடேட் கொடுக்குறதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டில் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கேண்டிடேட் கொடுக்குற போது என்ன பண்ணாருன்னா, யார் யார் கட்சிக்காக உழைச்சாங்களோ போனாங்களோ அவங்கள பார்த்து கொடுத்தாரு.
சட்டமன்றத்துக்கு சீட்டு கொடுக்குறது.
அதில் எங்கள் பெரம்பலூர் பக்கத்தில் வெங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது, மணின்னு ஒருத்தர், அவர் வந்து சென்னையில் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டிகிட்டு இருந்தார்.
சரிங்க.
அவருக்கு கூப்பிட்டு சீட்டு கொடுத்தார்,
பெரம்பலூர்.
ரிசர்வ் சீட்டு அது, வெங்கலம் மணி. அது மாதிரி தான் கொடுத்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கி வந்து தலைமை பார்த்து சீட்டு கொடுக்கறது இல்லை,
சரிங்க.
அவங்கள கொடுக்க வைக்கிறதுக்கு சொல்லுவாங்க, கூப்பிட்டு செயலாளர்கிட்ட கூப்பிட்டு வெங்கலத்தில் அந்த மணி இருக்கிறாப்புல பாருங்கன்னு சொல்லிட்டு கீழே மட்டத்துலேருந்து வரணுமே தவிர மேலே. அறுப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நான் அண்ணாவை போய், அண்ணாவோடையே இருந்தேன்.
முடிவனும் முடியாது.
அண்ணாவை போய் பார்த்து என்ன சொன்னேன், நான் பொதுக்குழு நிற்கிறேன், நான் நில்லுன்னாரு. ஒரு வார்த்தை அன்பில் தர்மலிங்கத்துக்கு சொல்லுங்கண்ண, எங்கள் மாவட்ட செயலாளர் அவர். உட்காருன்னாரு. உட்கார்ந்தேன். இது வரைக்கும் கட்சி ஆரம்பித்ததுலன்னு இன்று வரையில் கட்சிக்குள்ளே யாருக்காகவும் நான் ஓட்டு கேட்கல, எனக்காகவும் கேட்டதில்லை. கட்சியினுடைய உயிர்நாடி என்பது நம்முடைய தொண்டர்கள் தான். அவங்க வந்து எதையும் எதிர்பார்க்காமல் கட்சிக்காக காலம்புறாவும் உழைக்கிறவர்கள். அங்கே இருந்தால் வரணும் யார் வந்தாலும். அப்படி வர்றபோது யாரெல்லாம் அவர்களோட நல்ல தொடர்பில் நல்ல முறையில் பழகுறாங்களோ அவங்கள சரியான முறையில் அவங்க பார்த்து ஒருத்தர் செலெக்ஷன் பண்ணுவாங்க. அவங்க தான் வரணும். இதுதான் நம்மளுடைய கட்சியினுடைய லேயர். கிளை செயலாளர், வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், அதெல்லாம் அப்படி தான் வரும். அதில் வந்து நான் வந்து இது வரைக்கும் யாருக்கும் சொன்னதில்லை. இப்போ நான் சொன்னதில்லை.
எந்த மாவட்ட செயலாளர்கிட்டையும் எந்த ரெக்கமெண்ட்,
அதனால் வந்து என்னால் அதை சொல்ல முடியாது. நான் சொன்னேன்னா உடனே அன்பில் சரி செய்கிறேன்னு வர அவருக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது. அவருக்கு எதிராக பராங்குசம், எம்எஸ் மணி, இது அழகுமுத்து, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்களுடைய பிரச்சனை அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க பாரு. அதனால் இதெல்லாம் சொல்லனா சரி சொன்னேன்னா அவங்க செய்வாங்க. ஆனால் மறுநாளே அவங்கெல்லாம் என் வாசப்படிக்கு வந்துடுவாங்க. நீங்கள் சொன்னீங்க அன்பில் சப்போர்ட் பண்ணோம், அவர் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ண. இது கணக்கு தீர்க்கிற நாள். தேர்தல்ன்றது கணக்கு தீர்க்கிற நாள். அவன் போய் காலில் விழுந்து கையில் விழுந்து எப்படியாச்சும் போயிட்டு அவனை சமாதானப்படுத்தி கட்சியை ஒன்றாக்கி அவங்க ஓட்டு வாங்கி வரணும். யார் ஜெயித்தாலும் கட்சிக்காரன், தோத்தாலும் கட்சிக்காரன், எனக்கு அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆனால் நான் தலையிட மாட்டேன்.
ஆனால் அன்பில் ஜெயித்தாலும் கட்சிக்காரர், தோற்று போனாலும் கட்சிக்காரர், அதில் ஒன்றும் இல்லை. அதனால் நான் யாருக்கும் சொல்கிறதில்ல. நான் சொல்லிவிட்டு என்ன சொன்னார்னா, உங்கள் மாவட்டத்தில் எத்தனை பேர் வரணும்னாரு. இந்த மாவட்டத்தில் பதிமூணு பேர் வரணும்னு.
மொத்த மொத்த தலைவர்
எத்தனை பேர் மாவட்ட பிரதிநிதிகள்னாரு. நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்கன்னு. அப்போ வந்து புதுக்கோட்டை உட்பட்ட மாவட்டம், புதுக்கோட்டை கரூர் எல்லாமே சேர்ந்தது மாவட்டம். நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்கன்னு.
ஒரு ஒருத்தரும் பதிமூணு பேருக்கு ஓட்டு போடலாம். பதிமூணு பேர் வரணும்னா பதிமூணு பேர் செலெக்ஷன் பண்ணலாம். நீ ஒரு நாற்பது ஐம்பது பேரை பார்த்துரு, எப்படியும் உள்ளே வந்துட முடியும் அப்படின்னாரு. ஐம்பது பேரை பார்த்துட்டேன்னா பதிமூணு பேருக்கு ஓட்டு போடுறோம், உனக்கு ஒன்று போட்டுருவாங்க அதெல்லாம். ஆனால் நிலைமை என்னன்னா, அப்போவே நான் சின்ன வயசுலேருந்தே பாலிடிக்ஸில் ஸ்டூடெண்ட்டில் அதில் எல்லாம் வந்து வர்றதுனால எனக்கு திருச்சி மாவட்டத்தில், என்டையர் திருச்சி மாவட்டத்தில் எனக்கு என்ன தெரியாதவங்களே இல்லை அன்னைக்கு திமுகவில். அதுக்கு காரணம் மாணவர் கழகத்தில் மாநாடெல்லாம் நடத்தியிருக்கேன்.
அறுபத்தி எட்டு
அறுபத்தி ஒன்றுலேயே நடத்தியிருக்கேன். கடலூரில் திமுக திக மாநா தி திமுக மாணவர் கழக மாநாடெல்லாம் நடத்தணும், இதெல்லாம் நடத்தினோம். அப்போ வந்து என்ன ஆகுன்னா, ஏறக்குறைய ஒரு நூறு பேர் என்ன தெரிஞ்சவங்க இருக்காங்க இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டில், அவங்க போட்டுருவாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன், சென்னையிலேருந்து ஒரு கார், அம்பாசடர் கார் எம்எஸ்ஆர் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு, முதல் நாள் ரெஜிஸ்ட்ரேஷன், மறுநாள் ஏன் நடத்துது வேற ஒருத்தர், வாடகை முப்பது ரூபா, டிரைவருக்கு அஞ்சு ரூபா, டீசல் வந்து பத்தானா பத்தனா அறுபத்தி ரெண்டு பைசா ஒரு லிட்டர் போட்டு அழைச்சிட்டு வந்து எல்லாம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரையும் பார்த்தேன்.
எடுத்தது லிட்டர்
நூற்றி முப்பத்தாறு பேர் எனக்கு ஓட்டு போட்டாங்க. தமிழ்நாட்டிலே அதிக ஓட்டு பொதுக்குழு வாங்கினவன் நான் தான். தமிழ்நாட்டில் பொதுக்குழுவில் நூற்றி முப்பது பேர் இருப்பாங்க. அந்த நூற்றி முப்பது பேரும் பொதுக்குழு மூன்று நாள் நடக்கும். காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் நடக்கும். அதில் வந்து எல்லா தலைவர்களும் பயந்துக்கிட்டு இருப்பாங்க, நம்மளை பற்றி எதாவது சொல்லிடுவாங்களோ, குறை சொல்லுவாங்களோ, குற்றம் சொல்லுவாங்களோன்னு அது மாதிரி இருப்பாங்க.
பொதுக்குழுவுக்கு அவ்வளோ அதிகாரம்.
அதான் அந்த அண்ணாவனுடைய பாலிசி என்னென்னா, தொண்டர்களை பார்த்து தலைமை அச்சப்பட வேண்டும், மக்களை பார்த்து அரசாங்கம் அச்சப்பட வேண்டும். அதுதான் உண்மையான ஜனநாயகம். அதனால் வந்து இவங்க எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லி அது சொல்லி பிரச்சனைகள்லாம் அங்கே அலசி பொதுக்குழுவில் அலசி தான் அந்த பிரச்சனையை தீர்வு காணப்படும். இதுதான் நிலைமை. இப்படியெல்லாம் இருந்த ஒரு இயக்கம் இன்றைக்கி வந்து கேவலத்துலேயும் கேவலமாக போயிடுச்சு. ஒன்றுமே கிடையாது இயக்கம், இது இயக்கமே அல்ல.
அன்னைக்கு இருந்த கட்டமைப்பு துளி கூட எனக்கு இல்லைங்க.
இல்லை, அதாவது கொள்கை மறவர்களாக இருந்த தொண்டர்களை கூலிக்காரர்களாக மாற்றிட்டாங்க. இப்போ போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன், பத்தொம்போதுக்கு பிறகு இருபத்தி நாலு தானே எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன். பத்தொம்போதில் இங்கே திருமாவளவன் நின்னார். அவருக்கு சொந்த ஊர் இங்கே பக்கத்தில் தான், அங்கனூர். அவர் நின்றார். அப்போ நான் இங்கே இந்த வீட்டில் இருக்கேன். அப்போ இன்றைக்கி இருக்கிற சிவசங்கர் சிவசங்கர் வந்து மாவட்ட செயலாளர். ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு தேர்தலில், அவர் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. நான் கேட்டேன், என்ன சங்கர் இது மாதிரி வந்து தேர்தல் பத்து நாள் ஆச்சு, ஒன்றுமே வேலை நடக்கலையான்னு கேட்டேன். ஆனால் மேலேருந்து இன்னும் கவனிப்பு இல்லைன்னார். ஆக கவனிப்பு வந்தால் தான் வேலை செய்யறதுன்ற மாதிரி நிலைமைகளை உருவாக்கிட்டாங்க. அன்னைக்கு என்ன நிலைமைன்னா, அங்கே அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா இங்கே நெருப்பு பறக்கும்.
தொண்டர்கள்
இன்றைக்கி வந்து துட்டு வந்தால் தான் வேலை நடக்கும்ன்றது மாவட்ட அளவுலேயே அந்த முடிவு எடுத்து வராங்க அவங்க காசு. அதே மாதிரி தலைமை கழகம் அவங்களுக்கு காசு தர்றதுக்கு இது ஒரு ஜனநாயக பணநாயக அமைப்புன்னு பேர் வச்சா நல்லா இருக்குமே தவிர ஜனநாயக அமைப்பே கிடையாது.
இல்லை, மாறிட்டுது.
மாறி சுத்தமாக மாறி ஊழல், லஞ்சம், பணநாயகம் இதனுடைய அடிப்படையில் நடைபெறுகின்ற ஒரு ஜனநாயகம் தான் இங்கே இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. இன்னும் நான் இன்னொரு கேள்வி கேட்குறப்ப, இப்போ சாதாரண ஆளெல்லாம் நின்னாங்க அன்னைக்கு எலெக்ஷனில். இப்போ நான் திருச்சியில் எலெக்ஷனில் நிற்கிற போது எனக்கு பதினேழாயிரம் ரூபா தான் செலவு.
எந்த ஆண்டுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
எழுபத்தி ஏழில் பதினேழாயிரம் செலவு.
திருச்சி தொகுதியில் போட்டியிடும்போது
ஆமாம், பதி மொத்தமே பதினேழாயிரம். இன்றைக்கு பதினேழு கோடி இருந்தால் கூட பத்தாது. இரநூறு கோடி முந்நூறு கோடி செலவு பண்ணுறாங்க.
செலவு அதிகமாக.
ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, திரும்பவும் இது ஒரு முதலீடு போட்டு முதல்ல எடுக்கிறது அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இடைக்காலத்தில் வந்து வேலை வாங்கி தர்றதுக்கு மட்டும்தான் பணம் வாங்கினாங்க. இப்போ பணம் வேணும்னா ஏதாச்சும் இப்போ எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டில் ஏதாச்சும் ஒரு கேடர் பிடிச்சி ஒரு இரநூறு பேரை ட்ரான்ஸ்ஃபர் போடுவாங்க. அவன் வந்து நிற்பான். அந்த டிரான்ஸ்ஃபர் மாற்றுறதுக்கு ஒரு லஞ்சம் வாங்கிடுவானுங்க.
இப்போ
இப்போ டிரான்ஸ்ஃபருக்கு லஞ்சம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சென்னையில் அந்த இந்த கல்லூரி இருக்குல்ல, சித்தா ஹோமியோபதி இந்த கல்லூரியெல்லாம் அலோபதி இதெல்லாம் இருக்குல்ல, அந்த கல்லூரியில் நான் போனேன். அங்கே ஒரு ஆஃபீஸர் எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர்கிட்ட கேட்டேன், சார் என்ன சார் பண்ணுறது, டாக்டர் இல்லை, இடம் வேக்கண்ட்டாக இருக்குது, டாக்டர் போட மாட்டாங்கன்னு. ஏன் ஏன் போட மாட்டாங்க, டாக்டர் இருக்காங்க, இடமும் காலியாக இருக்குது, ஆனால் அந்த இடத்துக்கு போடுறது பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்தா தான் போடுவாங்க, அது வரைக்கும் அந்த இடத்துக்கு போட மாட்டாங்க.
மருத்துவர் இருக்காரு, வேற இடத்துல இருக்காரு, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பத்து லட்சம்.
பத்து லட்சம் வேணும் அப்படி கேட்குற நிலைமை வந்துடுச்சு. டிரான்ஸ்ஃபருக்கு பத்து லட்சம் விட அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. எப்போ வேணாலும் பணம் வேணுன்ற அன்றைக்கி டிரான்ஸ்ஃபர் போடலாம், டிரான்ஸ்ஃபர் போட்டால் பணம் வாங்கிடலாம். அப்படி தான் வந்துடுச்சு நிலைமை. அதாவது ஊழலை எப்படி எப்படியெல்லாம் பண்ண முடியுமோ, லஞ்சத்தை எப்படி எப்படியெல்லாம் வாங்க முடியுமோ, எப்படி எப்படியெல்லாம் மக்களை சுரண்ட முடியுமோ, அதுதான் இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கே தவிர மக்களுக்கான ஆட்சி சுத்தமாக ரெண்டு ஆட்சியும் கிடையாது. மக்களுக்கு விரோதமான ஆட்சி. இதுக்கு பேர் வந்து மக்களாட்சின்னு சொல்கிறத விட ஒரு கொள்ளை கூட்டம் நம்மளை ஆட்சி செய்யுது ரெண்டு இடத்துல இருந்தும். அவன் நமக்கு அவன் வேலையை பார்க்கல, டெல்லியில் இருக்கிறவன் அவன் என்ன வேலையோ அதை விட்டு இங்கே என்ன நோண்டுறதுன்னு இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இவங்க இங்கே எப்படி கொள்ளையடிக்கிறது அப்படின்றத பார்த்துக்கிட்டு அந்த டெல்லியை பூச்சாண்டி காட்டிகிட்டு இருக்காங்க, பூச்சாண்டி காட்டுறாங்க இது அப்படி இப்படி. ஆனால் உள்ளபடியே இவங்க பண்ணணும்னா எத்தனை குடும்பம், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குடும்பங்களில் பெண்கள் விதவையாகியிருக்காங்க. அதனுடைய விளைவு சமுதாய கேடு நிறையா வருது, நான் வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
குறிப்பாக மது.
ஏன்டா விதவைகள் அவங்க வந்து இளம் விதவைகள் அது இதுன்னு வர்றபோது அவங்க தப்பு தாண்டா நடக்க ஆரம்பிச்சு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த மது தான். இந்த மதுவை அண்ணா வந்து சட்டமன்றத்தில் கருத்திருமன் கேட்குறாரு. அறுபத்தி எட்டு பட்ஜெட் முடிஞ்சதும் கருத்திருமன் கேட்குறாரு. அவர் எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ்காரரு.
காங்கிரஸ் சேர்ந்தவர், ஈரோடு மாவட்டம்.
ஆமாம், அவர் வந்து கேட்குறாரு, மது விலக்கில் உங்கள் கொள்கை என்னன்னு அண்ணாவை கேட்குறாரு. அண்ணா தெளிவாக சொல்கிறாரு, இந்த அரசாங்கம் பிச்சை எடுத்து நடத்துகின்ற நிலைமை வந்தாலும், இந்த அரசாங்கம் பிச்சை எடுத்து நடத்துகின்ற நிலைமை வந்தாலும் மதுவிலக்கை நான் ரத்து செய்ய மாட்டேன். அதனுடைய கொடுமை எனக்கு தெரியும், குடும்பங்கள் சிதைந்து போகும்னார். அப்படி
அதற்கு முந்தைய காங்கிரஸ் அரசாங்க கட்டத்தில் மது இருந்தது இல்லைங்க.
இல்லை, கிடையாது. ஓமாந்தூர் காலத்தில் அதை ஒழிச்சிட்டாங்க.
ஓ, அப்பயே ஒழிச்சார்,
முதல்ல இருந்த போது இப்போ எங்கள் வில்லேஜ் இங்கே பக்கத்தில் இருக்குது. அந்த வில்லேஜில் ஒருத்தன் கூட குடித்தவங்க கிடையாது. அன்னைக்கு குடியே கிடையாது. எங்கேயோ சில ஊர்களில் சில பேர் தனியாக காய்ச்சி, அதுவும் பட்டை கட்டை அது இது நல்ல பொருளை தான் போட்டு காய்ச்சுவான். பட்டை அது இதுன்னு போட்டு சயின்டிஃபிக்காக காய்ச்சுறான். என்னோ ஒரு க கள்ளச்சாராயம்னு அதை பிடிச்சாங்க, போனாங்க, வந்தாங்க. அவங்க கூட முக்காடு போட்டு எங்கேயா ஓரமாக இருப்பான். சாராய வியாபாரி இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து அவர் அவருடைய ஆரிஜினே மா கள்ளச்சாராயம் விற்ற வந்தவன் கால் தான். சாராய வியாபாரி இன்றைக்கி பிஜேபியினுடைய மாநில தலைவர். அதில் வர வருமானத்தை வச்சு படிப்படியாக வருமானங்களை பெருக்கி அப்படி இப்படி பண்ணி வந்தவர் தான் இன்றைக்கி
பொறுப்புக்கு வந்திருக்கார்.
இருக்கார். அப்படி தான். அதாவது சாராய தொழில் அது இது ஒரு கிரிமினல்ன்றது போக அது ஒரு அவங்கள அதே மாதிரி மணல் கொள்ளை நடக்குது, இயற்கை வளங்கள் சுரண்டப்படுது, எல்லாமே நடக்குது. ஆனால் கேட்குறவங்க யாரும் இல்லை. இதில் என்னென்னா கட்சிகளே கூட முதல்லலாம் கட்சின்றது வந்து அவங்களுடைய கொள்கையை சொல்லி கட்சியை நடத்துவாங்க. இப்போ கூட்டணின்னு வச்சுக்கிட்டு அது பிறகு அது ஆளுங்கட்சியோட கூட்டணி சேர்ந்து அவங்ககிட்ட ஏதாவது பணம் வாங்கிக்கிறது, பதவி வாங்குறது, அது வாங்கிட்டு வராங்களே தவிர பல்லு இழிக்கிறாங்களே தவிர மக்களுக்கு தொண்டு செய்வதற்கு எதிர்கட்சிகள் இல்லை. இன்றைக்கி எதிர்கட்சிகளெல்லாம் வந்து பேரில் எதிர்கட்சின்னு வச்சுக்கிட்டு கூட்டணி தர்மம்னு, அது என்ன தர்மம்னு எனக்கு தெரியல, பிச்சைக்கார பசங்க என்ன தர்மம்னு தெரியல, அதை தான் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி எதுவாக இருந்தாலும்
ஆக அப்படி தான் நடக்குது. இது வந்து ஒரு கொடுமையான விஷயம். இதை நடத்திக்கிட்டு இவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணும். அதனால் நாடு வந்து நாசமாக போயிடுச்சு. இதுலேருந்து விழிப்புற முடியுமானா பல பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது. ஆனால் எனக்கு சந்தேகம் இல்லை. ஏன்டா எவ்வளவுதான் டஸ்ட்டில் இருந்தாலும் அதை தூக்கி நிறுத்தினவர் பெரியார். பெரியார் காலத்தில் அவருடைய கொள்கையை அவர் ஆரம்பித்த போது ஏற்றுக்கொள்கிறவங்க பத்து பேர் கூட கிடையாது.
இல்லை, கடுமையான எதிர்ப்பு இருந்தது.
அவர் சாணி அடிபட்டு அந்த அடிபட்டு, அதான் கொள்கை நல்லதாக இருந்தால் தானாக வளரும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் இன்றைக்கி நம்பிக்கை இல்லை. இது அதெல்லாம் அந்த காலங்க, இதெல்லாம் இந்த காலங்கன்றான். அந்த காலன்றது எந்த காலத்துலேயும் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் இங்கே இருக்கிறவங்க யாரும் ஒரு பர்சன்ட் தான் படித்தவன் இருந்தான். அவன் எல்லாம் பாக்கி பேர் பூரா முட்டாளாக தானே இருந்தான். அவங்களேருந்து வெளியில் கொண்டு வந்து சிந்திக்க வச்சு அது பண்ணி இது பண்ணி சொல்லி கிள்ளி வந்தாங்க.
அதுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்தது.
ஒன்றும் இல்லை, பக்கத்தில் போராகர் கோயில்னு ஒன்று இருக்குது ஸ்ரீமுஷ்ணத்தில். அந்த கோயிலில் போராகர் இருக்கார். அவர் யாருன்னா ராட்சசன் வந்து பூமியை சு எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ளே மறைஞ்சிட்டான். இவர் போராக இது மகாவிஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து மூக்கால நோண்டி அந்த பூமியை எடுத்துக்கிட்டு வந்தாருன்றார். இது என்ன, இவர் எங்கேருந்து போனார், பூமி எங்கே இருந்தது, கடல் எங்கே இருந்தது, இவர் எப்படி பன்றி அவதாரம் எடுத்து தான் போனான், மனுஷனாக போக முடியாத அது அதெல்லாம் அவருக்கு ஒரு கீப்பர் இங்கே. அது யாரா கீப்பர்னா இருக்குது, போரா இருக்குது.
பூவரா பூவராக இருக்கு.
அது யாருன்னா துலுக்க நாச்சியாரம்மா. துலுக்க நாச்சியாருக்கு அதான் மகாமகம் திருவிழாலாம் நடத்துகிறானுங்க. இங்கே அவங்க வந்து இங்கேருந்து கிள்ளைக்கு போவார். கிள்ளையில் முஸ்லீம்கள்லாம் இந்த கடவுளை வரவேற்பாங்க. ஏன்ட்டா மருமகன் அப்படி வரவேற்று அங்கேருந்து வருவார்.
போறார்.
வந்தது இங்கே வந்து ஒரு பாடம் இங்கே அந்த இருக்கிற ஒரிஜினல் அந்த கடவுளினுடைய பொண்டாட்டி இருக்க, அது செருப்பால் அடிக்கும். புராணத்தில் இருக்கிற வார்த்தை. அதை இவனுங்க செருப்பாலன்னா அசிங்கமாக இருக்கேன்னு மட்டடின்னு மட்டடி திருவிழாம்பா. அப்புறம் இருக்கிறவளை மகிழ்ச்சி அடையிறதுக்கு தேரில் பவனி வருவார். அப்புறம் தெப்பம் நடக்கும். அதாவது அந்த பொண்டாட்டியை மகிழ்ச்சி அடைக்கிற வகையில் அதை வந்து க பார்த்துட்டு நீங்கள் தாடையில் போட்டு எங்களுக்கு காசு கொடுத்துட்டு போடாம்பானுங்க. ஆக இஸ்லாம் மதம் உருவாகி ஆயிரத்தி நானூறு வருஷம், இந்த கடவுள் கோடிக்கணக்கான வருஷம்ன்றான்.
எப்படி
இவருக்கு எப்படி இது கீப்பராக இது மாற்றுச்சுன்னு எனக்கு தெரியல.
துலுக்க நாச்சியார் எப்படி வந்திருப்பாங்க?
ஆமாம், இவருக்கு மாத்திரம் இல்லை, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதர் பெரிய கடவுள், அவருக்கு ஒரு துலுக்கு நாச்சியார். அங்கே உறையூரில் இருக்குது நாச்சியார் கோயில்னு இருக்குது, பெரிய கோயிலும் இருக்குது, பத்து பாப்பான் உட்காந்துருப்பான். அவனு என்னடான்னு கேட்டால் இப்படி எப்படி பார்ப்பான். சொல்டா இப்போ ஸ்தல புராணத்தை சொல்கிறான்னா சார் ரொம்ப வளர்க்காதீங்க சார், நோக்கு தெரியாதோன்னா அப்படிமா. தெரியுதோ தெரியல உன் வாயால் சொல்லப்பா அப்படின்னா, ஆமாம் சார் இது வந்து துலுக்க நாச்சியார் தான் சார், இங்கே வந்துட்டு போவார். உடனே அங்கே வந்து அந்த அம்மா அமுஜோலி அம்மா செருப்பால் தான் அடிக்குது, அதை நாங்கள் மட்டடி திருவிழா நடத்துகிறோம், அது இதுன்னு அவனும் சொல்லிவிடுவான். இதுதான் உண்மை. எந்த கடவுளும் யோகியமான கடவுள் இல்லைன்னா பெரியார் சொன்னதில் நீயா எதுவும் சொல்லாத, இருக்கிற புராணத்தை வச்சு சொல்லுன்ட்டு போயிட்டார் அவர்.
உன்னுடைய சொந்த கருத்து இல்லை, புராணங்களை படி சொல்லுங்க.
இல்லை, ஆமாம். அதுக்கு இன்னொரு இன்னொரு இது கூட மகாபாரதத்தில் என்ன பண்ணுவான்னா, அவன் துயில் துச்சாதனன் துயில் உருவ போது கண்ணா கண்ணான்னு கொத்துறான். அவன் அங்கே பால் கடையில் பொம்பளைங்களோட ஆட்டம் போட்டுக்கிட்டு நிற்பான். அவனால் எழுந்திரிச்சு வர முடியாது, அதனால் கையை தூக்குவான். கஜம் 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 கஜமாக துணி வருது. துச்சாதனா கீழே விழுந்து மயங்கி விழுந்துடான். இது ஒரு நிகழ்ச்சி. இன்னொரு இடத்துல இவங்கெல்லாம் இதுக்கு போகிறாங்க, எதுக்கு காட்டுக்கு வனஸ்தாபம் போகிற போது இந்த அஞ்சு பேர் பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேர், அவங்க கூட மச்சான் கிருஷ்ணன் ஒருத்தன், துரௌபதியும் போகுது. எல்லாம் போகிறாங்க. ஒரு இடத்துல தடாகத்தை பார்த்து குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு இந்த அஞ்சு பேர் கரைக்கு வந்துட்டாங்க. பாக்கி அவங்க அண்ணனும் தங்கச்சியும் உள்ளே தண்ணிக்குள்ளேயே கிடக்குறாங்க. அண்ணன் கிருஷ்ணன், தங்கச்சி துரௌபதை.
திரௌபதி,
பொறுத்து பொறுத்து ஒரு பொறுமையினுடைய எல்லை தர்மர் அவருக்கே பொறுக்காமல் கிருஷ்ணா வெளியிலவா கிருஷ்ணா வெளியிலவான்னு கத்துறாரு. கத்துறாருன்னா அவன் வரல இவன் வர்றான். வந்துட்டு என்ன பண்ணுறான், புடவையில் ஒரு துணியை கிழிச்சு போடுறான். அதை எடுத்து அந்த பையன் கோமணம் கட்டிக்கிட்டு வர்றான். யார்?
கிருஷ்ணன்,
பகவான் கிருஷ்ணன். அப்போ ஒரு முழம் துணி இல்லாமல் கோமணம் புடவையை கிழிச்சு போட்டு வந்தானே, இது உண்மையா? அல்லது அங்கே கஜ கஜமாக துணி போட்டானே அது உண்மையா? எதிராக உண்மை சொல்லுங்கடான்றார் அவர்.
பெரியார்.
அதான் பெரியார்.